போது கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் விஜயா பவனில் பாத்ரூம் போயிட்டு டீ சாப்பிட்றக்காக நிறுத்தினோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மண்ணாலான சிலை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், இங்கே ஒன்று குட்டியாக, இங்கே குட்டியாக ரெண்டு சிலை. இதே மாதிரி இந்த சைடு இங்கேயும் அழகாக இருந்தது. இந்த பக்கம் அழகாக இருந்தது இந்த மண்ணாலான சிலை. குதிரை பாருங்கள், இது யானை. அழகிய வேலைப்பாடாக இருந்தது. இவங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர், மிகப்பெரிய குத்து விளக்கு. விநாயகர் முன்னாடி அழகாக பூவெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறக்கு.